நெல்லை மாவட்டம் கோபாலசமுத்திரத்தில் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நெல்லை மாவட்ட புறநகர் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி சுப்பையா தலைமை வகித்தார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான கடம்பூர் ராஜு முன்னிலை வகித்தார். சேரன் மகாதேவி அதிமுக ஒன்றிய செயலாளர் மாரி செல்வம் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் ஜே பேரவை துணை செயலாளர் சிவன் பாபு, புறநகர் மாவட்ட அவைத்தலைவர் கூனியூர் மாடசாமி, பொதுக்குழு உறுப்பினர் செவல் முத்துசாமி, பத்தமடை நகர அதிமுக செயலாளர் சீனிவாசன், மேலச்செவல் நகர அதிமுக செயலாளர் முருகன், நெல்லை புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை கோபாலசமுத்திரம் அதிமுக நகர செயலாளர் திருமலை நம்பி செய்திருந்தார்.
போறேன். ஒன்னே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுறேன். எனக்கு முன்னாடி பேசின எங்கள் அண்ணன் கடம்பூர் ராஜன் ரொம்ப டீட்டெயிலாக உங்கள்கிட்ட பேசிட்டார். ஒரே ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராருன்னு சொன்னார். தந்தாரா? தந்தாரா தரலையா? இல்லை இல்லை, எனக்கு காது கொஞ்சம் கேட்காது. இல்லை, நீங்களா சொல்லக்கூடாது, எங்க அக்கா சொல்லணும். ஸ்டாலின் விடியல் தந்தாரா தரலையா? தரல. ஓகே. 527 வாக்குறுதி கொடுத்தார், நிறைவேற்றினாரா? என்னன்னு எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னார். எப்ப தரேனாரு? முதலமைச்சர் ஆன உடனே தருவேன்னு சொன்னார். எப்ப கொடுத்தாரு? 30 மாசம் கழிச்சு கொடுத்தார். அப்புறம் என்ன அர்த்தம்? 30,000 ரூபாய உங்களை ஏமாத்திட்டாரு. ஆமாவா இல்லையா? இப்ப ஏன் கொடுத்தாரு தெரியுமா? பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு வாங்கிறதுக்காக கொடுத்தாரு. இப்ப சட்டமன்றத்தில் ஓட்டு வாங்கிருவோன்ட்டு கொடுத்துருக்காரு. ஆனா எனக்கு தெரியும், என் மக்கள், என் அக்கா, என் தங்கச்சி போட மாட்டீங்க. எப்பவுமே ரெட்டலைக்கு தான் போடுவீங்க. அது உங்க அன்பு சகோதரன் எஸ்எஸ்சி பாய்க்கு தான் போட்டிருக்கீங்க. அதனால நீங்க என்னைக்குமே நல்லா இருப்பீங்க, கவலையே இல்லை. இப்போ உங்களுக்கு பேசிட்டேன். இப்போ என் கட்சிக்காரங்களுக்கு ரெண்டு வார்த்தை, சரிதானா? எனக்கு முன்னாடி பேசுற எங்க அண்ணா முத்துசாமி அண்ணா ரொம்ப தெளிவா சொன்னார். என்ன சொன்னாருன்னா, இது தொண்டர்களுடைய இயக்கம் சொன்னார். உண்மை, இது தொண்டர்களுடைய இயக்கம். சார் தம்பி மாரி செல்வத்திற்கும், இதை மிக சிறப்பாக செய்த அன்பண்ணன் திருமலை நம்பிக்கும், அவரோட ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, இந்த மேடையிலுக்கு அத்தனை பேர் பேரையும் சொல்லணும்னு ஆசை. சொன்னா நீங்க என்னை திட்ட ஆரம்பிச்சிருவீங்க, அதனால அதை சொல்லலை. சரிதானா? சரியா இல்லையா? ஓகே. அதனால கோயிலுக்கு போனாலும் சொன்ன மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்போ என் கட்சிக்காரருக்கு ரெண்டே ரெண்டு தான். எனக்கு முன்னாடி பேசின ஒரு அண்ணன் அழகா சொன்னார்.
பிரகாசபதி என்ன சொன்னார்னா, அதிமுகவை அடிக்க ஆளே கிடையாது. யார் தெரியுமா அடிக்க முடியும்? அவன் தான் அவனை அடிச்சிக்க முடியும், வேற யாருமே அடிக்க முடியாது. அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வார்டுக்கும் 10 பேர் போட்டால் போதும், நாங்கள் ஜெயிச்சு காட்டிடுவோம்னு சொன்னார். 10 பேர் கூட தேவையில்லை, 5 கில்லி இருந்தால் போதும், நம்ம ஜெயிச்சிருவோம். நான் இதை உனக்கு உறுதியாக சொல்கிறேன். அதிமுக காரன் அவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள், யாருக்கும் விலை போக மாட்டான். அது என் அம்பை தொகுதி மக்கள் எவனுக்கும் விலை போக மாட்டான். அது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ஒரு சின்ன என்னுடைய பேட் லக்கா இல்லை உங்களுடைய பேட் லக்கா எனக்கு தெரியல. அடுத்த ஆட்சி அண்ணன் எடப்பாடியை தான் முதல்வராக வருவார். அப்போ உங்களுடைய ஆதரவோடு இந்த தொகுதியில் ஆளுங்கட்சியாக ஒருத்தர் இருப்பார். அவரை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை தான் செய்வார். இதுக்கு உத்தரவாதம் நான் கொடுக்குறேன். எந்த காரணத்தை கொண்டும் இந்த அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அண்ணன் எடப்பாடி கொடுத்தாருன்னா நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா வித நல்லதையும் நான் உங்களுக்கு செய்வேன்னு உறுதி கொடுக்குறேன். நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி இன்னையிலேருந்து வேலை ஆரம்பிக்க வேண்டாம். இன்னைக்கெல்லாம் நீங்கள் ஜாலியாக சுற்றிக்கிங்க. கடைசி ஒரு மாதம் உயிரை கொடுத்து வேலை பார்த்தீங்கன்னா அதிமுக அமோக வெற்றி பெறும். அம்மா போதும்ல? போதுமா? போதும். நன்றி, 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 நன்றி.